பார்த்தீங்கன்னா கச்சேரியை முற்றுகையிட்டு நிற்கிற மக்கள். திடீரென கச்சேரி கதவெல்லாம் பூட்டப்பட்டிருக்குது. மக்களை பாருங்க. போலீஸுண்ட இந்த இடத்துல ஜீப் வருது பாருங்க. அது இந்த ஆக்கள் ஏற்ற அருத்தந்தைகள் இந்த இடத்துல நின்று
அமர்ந்து கொள்ளும். எங்களை யாரும் தடுத்தால்
இந்த போராட்டத்தை வலு சேர்க்கும் முகமாக பார்த்தீங்கன்னா தென்னிலங்கையிலேருந்து எங்கட உறவுகள் வந்து
துளியும் கூட கவனத்தில் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கு குறிப்பிட
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா மன்னார் மாவட்டத்தில் மன்னார் டவுனுக்காக நிற்கிறோம். இன்றைக்கு டவுனுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்கள் முன்தினம் நடந்த ஒரு அசம்பாவிதம் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மத தலைவரை வந்து என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி தெரியாட்டி இந்த காணொலியை போய் பாருங்க, அது இருக்குது. அது முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது பூகம்பம் ஒன்று வெடிச்சிருக்கு. அந்த பூகம்பத்தில் பார்த்தீங்கன்னா தென்னிலங்கையிலேருந்து கூட உறவுகள் வந்து இந்த இடத்துல ஆதரவு வழங்கினா என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போன்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ந்து பாருங்க, இங்கே எவ்வளோ பேர் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கன்றதை. மறக்காமல் காணொலிக்காரன் புதுசாக அந்த இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு காணொலியை தொடர்ந்து பாருங்க.
பிரயோகம் செய்யப்படக்கூடாது என்பதை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இது எங்களுடைய உரிமைக்கான, எங்களுடைய மண் மீட்புக்கான ஒரு போராட்டம் என்பதை மறந்துவிட வேண்டாம். மூன்று கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அது எல்லோருடைய உள்ளங்களில் பதிய வேண்டும். ஒன்று, எங்களுடைய தீவிலே அமைக்கப்பட முற்படுகின்ற, புதிதாக அமைக்கப்பட முற்படுகின்ற 14 காற்றாலைகளும் உடன் அதை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் என்பது முதலாவது முக்கிய கோரிக்கையாக இருக்கு. அடுத்த முக்கிய கோரிக்கையாக எந்த விதமான அனுமதியும் மண் அகழ்வுக்கு அகழ்வுக்கான அனுமதியும் வழங்கக்கூடாது என்பதை நாங்கள் எங்களுடைய இரண்டாவது கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மன்னாரிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற 36 காற்றாலை கோபுரங்களினாலே மக்கள் சுமந்து கொண்டிருக்கின்ற, சுமக்கின்ற பாதிப்புகள் அனைத்தும் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அத்தோடு இன்றைய செயற்பாடுகளுக்கு உடன் அரசினுடைய தலைவர், அதாவது மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் உடன் தலையிட்டு அந்த அசிங்கமான மனித உரிமைகளை மீறுகின்ற செயலில் ஈடுபட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் தகுந்த தண்டனை கொடுத்து எங்களுடைய மன்னார் மண்ணிலிருந்து அவர்களை அகற்ற வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு எங்களுடைய அடுத்த கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். எங்களுடைய இன்றைய போராட்டத்தினுடைய
பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக இளைஞர்கள்,
எங்களுடைய இதயத்தில் இருத்திக் கொள்வோம்.
வயோதிப பெண்மணிகள் உட்பட்ட அனைத்து உறவுகளும் இந்த இடத்த வந்து கொண்டிருக்கிறோம்.
யாரும் செயல்படக்கூடாது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். எந்த அதிகாரிகளையோ எந்த அரசு அதிகாரி என்பதை உணர்ந்து செயல்படுமாறு மிக தாழ்மையோடும் அன்போடும்.
பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் எம்பி அவர்கள் இந்த இடத்த வந்து கொண்டிருக்கிறார்.
நாங்கள் இங்கே அமர்ந்து கொள்வோம். எங்களை யாரும் தடுத்தால் அந்த
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மன்னார் மாவட்ட மக்கள் அனைவரும் இந்த கிரவுண்டுக்கு ஒன்று கூடி இங்கேருந்து நடைபவனி ஆர்ப்பாட்டமானது தொடங்க போகிறது. இங்கேருந்து இந்த மாவட்ட செயலகம் கச்சேரி மட்டும் செல்ல போகிறது இந்த நடைபவனி. கடந்த 2 நாட்களுக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அருட்தந்தையை போலீசார்கள் தாக்கியது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது செய்தது சரியா?
உண்மையில் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி உட்பட மன்னார் மக்கள் மீது மன்னார் மக்களுடைய போராட்டத்தை ஒரு சிறு துளியும் கூட கவனத்தில் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கு குறிப்பிட வேண்டும். மன்னார் மக்களுடைய உயிர் மேல் அவருடைய பாதங்களை இந்த பேனை கொண்டு போவதற்கான ஒரு சூழலை உருவாவதற்கான திட்டத்தை தான் வகுத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே இந்த தீவை பாலைவனமாக்க ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. பங்கு தந்தையர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் தங்களுடைய போராட்டத்தை வலுப்பெறுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்ற சூழலில் இனிவரும் காலங்களில் எங்களுடைய மக்களை மீறித்தான் இந்த காற்றாலை பொருட்களை கொண்டு செல்ல முடியும் என்பது இன்றைய தினம் இந்த அரசாங்கத்துக்கு உணர்த்தப்படும். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மன்னார் மாவட்டம் பாலைவனமாக போவதற்கு என்றைக்கும் எங்களுடைய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஜனநாயக ரீதியிலே போராடிய மக்கள் மீது இப்படி ஒரு அடக்குமுறையை செலுத்துவதனூடாக இந்த அடக்குமுறை உடைத்தெறிவதற்கான செயற்பாட்டை நிச்சயமாக எங்களுடைய மக்கள் செய்து காட்டுவார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
பார்த்தீங்கன்னா மதகுருமார்கள் இந்த இடத்துல வந்திருக்கணும் இந்த போராட்டத்தை வெற்றியாக நடத்துவதற்காக. இந்த போராட்டத்தை வலு சேர்க்கும் முகமாக பார்த்தீங்கன்னா தென்னிலங்கையிலேருந்து எங்களோட உறவுகள் வந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கணும். அந்த இடத்துல இதில் பௌத்த துறவிகள் கூட வந்து இருக்கணும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து மக்கள் வாகனங்கள் அயர் பண்ணி வரக்கூடிய இருக்குது. மற்றது அவர்களுடைய சொந்த வாகனங்களையும் தங்களோட உறவுகளை ஏற்றி கொண்டு வரக்கூடிய காணக்கூடிய இருக்குது. பாருங்க, இதிலெல்லாம் வாரது எங்களோட உறவெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். தங்களோட மண்ணை மீட்பதற்காக வந்து கொண்டிருக்கணும். அதிகப்படியான எங்களோட உறவுகளை இந்த இடத்துல காணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரிஞ்சு கொள்ளுவீங்கள்.
இந்த வருங்கால சமுதாயத்துக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சமுதாயத்துக்கு தங்கள் நிலம் வந்து ஒழுங்காக கிடைக்க வேணும் என்ற ஒரே காரணம். மிகப்பெரிய மக்கள் கூட்டம், கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி வந்து கொண்டிருக்கிறாங்க இந்த மண்ணை மீட்பதற்காக. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன கை குழந்தைகளோட கூட இந்த இடத்துல தங்கள் உறவுகள் வந்து தங்களோட மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிலைமையை இந்த அரசாங்கம்
மக்களை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட நீளத்துக்கு இந்த மக்கள் கூட்டம், அதாவது இந்த பேரணி ஆனது நடந்து கொண்டிருக்குது.
அருத்தந்தைகள் இந்த இடத்துல நின்று இருக்கிறோம். மன்னார்ல இருந்தும் இல்லை மக்கள் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறோம். மிகவும் விமர்சையாக இந்த ஆர்ப்பாட்டமான முன்னெடுக்கப்படுகிறது. இந்த மண்ணிலிருந்து காற்றாலைகள் வெளியேற்றப்பட வேண்டும் மற்றும் தங்கள் மண்ணை அள்ளக்கூடாது என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டமானது இடம்பெற்று கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்க, முன்னுக்கு வெளிமாவட்டங்கள்லேருந்து மக்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் தாக்கப்பட்டதில் இந்த அண்ணாவும் ஒரு ஆள், மற்றது அருட்தந்தையும் ஒரு ஆள், மற்றது ஒரு அம்மா ஒரு ஆள், கிட்டத்தட்ட 4 பேர் தாக்கப்பட்டார்கள். அந்த 4 பேர் தாக்கப்பட்ட 4 பேரில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அன்றைய தினம் நடந்த அசம்பாவிதம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அந்த வகையில் பார்த்தா இன்றைக்கு போலீஸாரும் ஃபாதரும் கதைக்கினம். போலீஸுண்ட இந்த இடத்துல ஜீப் வருது பாருங்கோ. அதாவது இந்த ஆக்கள் ஏற்றுறது, மற்ற போலீஸாரை கொண்டு வந்து குமிக்கிற ஜீப்பானது வந்து கொண்டு இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும், மிகப்பெரிய ஒரு மக்கள் படை இந்த மண்ணை மீட்பதற்காக வந்திருக்கிறார்கள் பாருங்க. இங்கே இருந்தும் இங்கே இருந்தும் இங்கே இருந்து ஒரு லட்சக்கணக்கில் மக்கள், இஞ்சால இந்த மக்கள், இப்படி இந்த மக்கள் படை இங்கே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை மீட்டு தருமாறு தான் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கச்சேரியில் தான் இந்த மக்கள் வந்து போராட்டத்தை நிறைவு செய்ய போயினோம், மயர் கையளிக்க போயினோம். கச்சேரியை இப்போ முற்றுகையிட்டு நிற்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா, கச்சேரியை முற்றுகையிட்டு நிற்கிற மக்கள் திடீரென்று கச்சேரி கதவெல்லாம் பூட்டப்பட்டிருக்குது.